அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது செங்கல்பட்டு மாவட்டம் அனுமந்தபுரம் ஸ்ரீ அகோர வீரபத்திர திருக்கோயில் தான். இந்த கோயிலுக்கு எப்படி போகணுன்னா, சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு 9.3 கிலோமீட்டரில் இந்த கோயில் வந்துடுதுங்க. அனுமந்தபுரத்து வெற்றிலை இல்லாத சுபகாரியங்களே இல்லை. பல வகை நோய்களை தீர்க்கும் குணமுடைய வெற்றிலை அது. கோயிலில் பிரசாதமாக வெற்றிலையை தராங்க. அதே போல் வெற்றிலை தோட்டத்திலிருந்து தோன்றியவர் தான் அனுமந்தபுரம் ஸ்ரீ அகோர வீரபத்ரர். அகோர வீரபத்ரர் நமது மனதை பாதிக்கும் தீய சக்திகள், பில்லி சூனியம், ஏவல் ஆகியவற்றை விரட்டும் மிகவும் சக்தி வாய்ந்தவர். இந்த கோயில் வாசல்லையே திருஷ்டி சுத்துறதுக்காக பல பேர் நின்றுட்டுருக்காங்க. கோயில் வாசலில் எக்கச்சக்கமான எலுமிச்சைப்பழம் நசுங்கப்பட்டிருக்கு. திருஷ்டி சுற்றிக்கணும்னு நினைக்கிறவங்க எலுமிச்சைப்பழம் வாங்கி வாசலில் நிற்கிறவங்க கிட்ட கொடுத்து திருஷ்டி சுற்றிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா எலுமிச்சைப்பழம் வாங்கி அவங்களே எலுமிச்சைப்பழத்தால் அவங்களுக்கு தலையில் சுற்றிட்டு அப்படியே எலுமிச்சைப்பழத்தை காலால் நசுக்கிடுறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோபுர விமானம் தான். மனசில் குழப்பம் உள்ளவங்க, தெளிவின்மை, வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கல்யாணம் நடக்கணும், இல்லை நோய்கள் தீரணும், இல்லை மனக்குழப்பம் நீங்கணும், பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களும் இங்கே பௌர்ணமி அன்னைக்கு வந்து நைட்டு தங்கிட்டு சுவாமியை வணங்கிட்டு போகிறாங்க. கருவறையில் சுமார் 8 அடி உயரம் கொண்டு கம்பீரமாக வீரபத்ரர் நின்ற கோலங்க. தலைமுடியில் சிவலிங்கம் உள்ளது. வலதுகால் அருகே ஆட்டுத்தலையுடன் தட்சன் கரங்கூப்பியபடி வணங்கி கொண்டு நிற்பதை நம்மால் பார்க்க முடியும். சுவாமியை பார்க்கும்போது எனக்கு அப்படியே முருகனை பார்த்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங். பௌர்ணமி அன்னைக்கு சுவாமிக்கு அலங்காரம் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. நம்ம பார்க்கும்போது நம்ம எதிர்த்தா மாதிரி நின்று சுவாமி பேசுகிறாப்புல இருந்துச்சு. மனக்கவலைகள் எதாக இருந்தாலும் நீங்குங்க. அழகான முகத்தோட அண்டி வந்தோருக்கு அருளும் தெய்வமாக வீரபத்ரர் அகோர வீரபத்ரராக நமக்கு காட்சியளிக்கிறார். இவர் முருகனோட மறு அவதாரமாக கருதப்படுவதால் செவ்வாய்க்கிழமைகளில் பக்தர்கள் இங்கேருந்து வணங்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. சிவராத்திரியின் பொழுது 4 கால அபிஷேகமும் மதியம் சுவாமியின் புறப்பாடு, மீண்டும் நள்ளிரவு 12 மணி அளவில் புறப்பாடாகி மாட வீதிகளில் வழியாக வீரபத்ரர் வலம் வருவார். விடியற்காலையில் சூரிய உதயத்தில் துஷ்ட சக்திகளை அப்புறப்படுத்தி அனுகிரகம் செய்து கோயிலுக்கு திரும்புவார். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. யாருக்கு எந்த மனக்கவலை இருந்தாலும், ஏதாவது மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஏதாவது வேண்டுதல் நிறைவேறணும்னு நினச்சிருந்தாலும் கண்திஷ்டியில் நம்ம மாட்டிக்கிட்டு அதால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் இங்கே வந்து வீரபத்திரரை பார்த்துட்டு போனோன்னா, இங்கே வந்து ஒரு சுற்றி போட்டுக்கிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயம் அதிலிருந்து அவங்க வெளிவந்துருவாங்க. தல வரலாறு சொல்கிறேன். வேத வழி நடத்தப்படும் வேள்விகளில் சிவனையே முன்னிலைப்படுத்தி செய்ய வேண்டும். முறை தவறி செய்வோர் சிவனின் அபச்சாரத்திற்கு ஆளாவார்கள். அத்தகைய பாவம் சிவபூஜை செய்து வழிபடுவதாலேயே நீங்கும் என்பதை எடுத்துரைப்பதுதான் வீரபத்ரரின் அவதார நிகழ்வு. தட்சன் பெரிய வேள்வி ஒன்றை நடத்த விரும்பி அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார். ஆனால் சிவபெருமானை அழைக்கவே இல்லை. அவரை அவமானப்படுத்துவதற்காக நடத்தப்பட்ட யாகம் அது. விஷ்ணு, பிரம்மா, 33 கோடி தேவர்கள், அஷ்டவசுக்கள், தேவதைகள், நட்சத்திரங்கள் அனைவருக்கும் அழைப்பு அனுப்பி அவிர்ப்பாகம் அளித்து மகேசனை அவமானப்படுத்தினார் தட்சன். தாட்சாயணியால் சிவபெருமான் அவமானப்படுவதை ஏற்க இயலவே இல்லை. தந்தையிடம் சென்று முறையிட்டார். ஆனால் தட்சன் தன் மகள் என்று பாராமல் மிகவும் அவமானம் செய்தார். கோபம் கொண்ட தாட்சாயணி நேராக வேள்வி சாலை சென்று யாகம் தொடராமல் இருக்க அந்த யாகத்தீயில் குதித்து தன் உயிரை போக்கிக் கொண்டார். இதை கேள்விப்பட்ட சிவபெருமான் பெரும் கோபம் கொண்டார். தீயினால் உருமாறியிருந்த தேவியாகிய பார்வதியை தன் தோளில் சுமந்தபடி நடனம் ஆடினார். அப்பொழுது சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து சிவபெருமானின் அம்சமாக சடாமுடியுடன் முக்கண்கள், 8 கரங்களும் ஆயுதங்கள் கொண்டு நாகப்பாம்பு, பூநூல், தேல் மாலை, கால்களில் செருப்பு, குறடுடன் தோன்றியவர்தான் வீரபத்ர சுவாமி. பார்வதியின் கால் சிலம்பிலிருந்து உதிர்ந்த நவரத்னங்கள் அனைத்தும் நவகாளிகளாக தோன்றினர். அவர்கள் ஒன்றாக இணைந்து பத்ரகாளி உருவானாள். சிவநிந்தனையே குறியாக கொண்டு நடந்த யாகத்திற்கு வந்தோர் அனைவரும் தண்டிக்கப்பட்டனர். வீரபத்ரர் தட்சன் தலையை முதலில் வெட்டி யாக நெருப்பில் போட்டார். பெண்களை காளி தாக்கி அழித்தாள். தட்சனோடு இணைந்த அத்தனை பேரும் வீரபத்ரரால் தண்டிக்கப்பட்டனர். எல்லோரும் ஈசனடி பணிந்து தங்களுடைய பிழையை பொறுக்குமாறு வேண்டிக் கொண்டார்கள். முடிவாக தலை போன தட்சனுக்கு ஆட்டுத்தலை பொருத்தப்பட்டது. தட்சனும் பணிந்தான். இந்த நிலையில் உக்கிரம் குறையாத வீரபத்ரரை சிவபெருமான் குளிர்ந்த வெற்றிலை தோற்றம் ஒன்றில் அமர்த்தி சாந்தப்படுத்தினார். சாந்தமடைந்த வீரபத்ரர் கோரம் நீங்கி அருள் வழியும் முகத்துடன் 4 கரங்களுடன் மேல் கரங்களில் வில் மற்றும் அம்பு, கீழ்கரங்களில் கேடயமும் வலகரத்தில் கத்தியும் கொண்டு 8 அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் அருளும் வகையில் வெற்றிலை தோட்டத்திலேயே குடிகொண்டார். வீரபத்ரர் குடிகொண்ட இந்த இடமே அனுமந்தபுரம். அனுமந்தபுர அகோர வீரபத்ரர் திருக்கோயில். வீரபத்ரரே முதன்மையான தெய்வம். சிவாம்சம் பொருந்தியவர் ஆதலால் சண்டிகேஸ்வரும் துர்க்கையும் மட்டும் இந்த கோவிலில் உண்டு. கருவறையில் சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட கம்பீரமான காட்சி. வெற்றிலை மாலை அத்தனை மாலை சாத்தியிருக்காங்க. நமக்கு பிரசாதமாக வெற்றிலை மாலை தராங்க.
அந்த வெற்றிலையை கொண்டு வந்து நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் குணமடையுங்க. நம்ம அந்த கோயிலில் ஒரு இரவு தங்கிட்டு வந்தோன்னா பௌர்ணமியில் கூட்டம் அதிகமாக காணப்படுது. மாலை நேரத்தில் கோயிலில் வரவங்க நைட்டு தங்குறதுக்காக வந்துடுறாங்க. சுவாமியை பார்த்துட்டு அங்கேயே அவங்க தங்கிடுறாங்க. இரவு தங்கிட்டு காலையில் முதல் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அனைவரும் வீட்டுக்கு போகிறாங்க. கோயிலை சுற்றி கடைகள் இருக்குது. பௌர்ணமியில் ரொம்ப விசேஷமாக இருக்குது இந்த கோயில். அதனால் கடைகளில் பூக்கள், மாலைகள், எலுமிச்சை மாலை இங்கே அநேகமாக விற்கிறாங்க. எல்லாமே கிடைக்கிது இங்கே. கோயில் குளத்தில் பல பரிகாரங்கள் செய்கிறாங்க. சுற்றி போடணும்னு நினைக்கிறவங்க வந்து இங்கே வாசலில் நிற்கிறவங்க கிட்டே சுற்றி போட்டுக்கிறாங்க. அதே போல் ஏதாவது பரிகாரம் செய்யணுன்னா அதுக்கும் பரிகாரம் செய்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, அங்கே செஞ்சுக்கிறாங்க. இவங்கக்கிட்ட சுற்றி போட விரும்பாதவங்க எலுமிச்சை பழத்தால் அவங்களே அவங்கள சுற்றிட்டு காலில் போட்டு மிதிச்சிடுறாங்க. இங்கே குங்குமம் பிரசாதம் கிடையாது, விபூதி மட்டும்தான் பிரசாதம். ரொம்ப நல்லா இருக்குது இந்த கோயில். கோயில் கோபுரத்தை அண்ணாந்து பார்க்கணும், அப்பேற்பட்ட கோயில் கோபுரம் ரொம்ப விசேஷம். கோயிலுக்குள்ளே போனாலே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிது. கண் திருஷ்டி படுறவங்க இங்கே வந்து சுற்றி போட்டுட்டு போகிறாங்க. கண் திருஷ்டி மட்டும் கிடையாது, பில்லி சூனியம், ஏவல், ஏதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, மனநிலை குறை உள்ளவங்க, சுவாமிக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறவங்க இங்கே ஒரு முறை வந்து சுவாமியை பார்த்துட்டு போகிறவங்க அவங்க மனசில் பௌர்ணமி அன்னைக்கு வந்து நைட்டு தங்கணும்னு தோணுது. கோயில் காலையில் 7 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. எந்த நாளில் வேணால் சுவாமியை வந்து பார்க்கலாம். பௌர்ணமி அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். கருவறையில் உள்ள சுவாமியை பார்த்தோன்னா நமக்கு சுவாமி நம்மக்கிட்ட ஏதோ பேசுகிற போலவே இருக்கும். சாந்தமான சிரித்த முகத்தோட வீரபத்ரர் நம்மக்கிட்ட பேசுகிற போலவே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவரும் சந்தோஷமாக நிம்மதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மென்மேலும் அவங்க வாழ்க்கையில் வளம் பெறுறதுக்கு எல்லாம் வல்ல வீரபத்ரர் கூடவே இருந்து துணை புரிவார். நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்கங்க. சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்குது இந்த கோயிலுக்கு. அதே போல் 1 மணி நேரத்துக்கு இல்லைனா 2 மணி நேரத்துக்கு ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸும் விடுறாங்க. ஆட்டோ இங்கே சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து 30 ரூபா கேட்குறாங்க இந்த கோயிலுக்கு. ஷேர் ஆட்டோஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை இதுபோல் சிறப்பு நாட்களில் கோயிலில் விசேஷ பூஜைகள் நடக்குது. வீரபத்ரர் கோயிலுக்கு வரவங்க பக்கத்துலேயே உள்ள காளியம்மன் கோயிலுக்கும் போய் சுவாமியை வழிபட்டு வாங்க. நம்ம மனக்குறை எதுவாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து தீந்துருது. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூடயே இருந்து நமக்கு துணை புரிவார். நன்றி, வணக்கம்.